குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வ்ருஷபத்வஜாய வித்மகே கிருணீஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத். காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரஜோதயாத். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஆன்மீக அன்பர்கள் எல்லாருக்கும் என்னோட நமஸ்காரம். இன்னைக்கு வியாழக்கிழமை, சித்திர விஷு வரப்போகிறது. ஆரம்பத்திலேயே உங்கள் எல்லாருக்கும் புதிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே சமயம் கடந்த சில மாசமாக நம்முடைய வாழ்ந்து அற்புதங்கள் பலவற்றையும் இன்று வரை செஞ்சுண்டு வரும் பூஜ்யஸ்ரீ காஞ்சி மகாசுவாமிகளோட அற்புதத்தை ஒரு சிறு கதை வடிவில் உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். அந்த மாதிரி ஒரு அற்புதம் இன்றைக்கும் பார்க்கலாம். பார்க்கலாமா? இன்னைக்கு சொல்ல போகிற இந்த நிகழ்ச்சி பல வருஷத்துக்கு முன்னால் காஞ்சிபுரத்திலேயே நடந்தது. அதாவது நம்ம பெரியவா பட்டமேற்று ஒரு 15-20 வருஷம் கழிச்சின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அதே காஞ்சி மடம் இருக்கிற ஸ்ரீமடம் இருக்கிற அதே தெருவில் அந்த காலத்தில் ஒரு சின்ன வீட்டில் ஒன்று கொடுத்தனமா ஒரு பாட்டி, செல்லம்மா பாட்டி. செல்லம்மா பாட்டிக்கு வேற யாரும் உற்றார் உறவினர் கிடையாது. ஏதோ தன்னாலான வீட்டு காரியங்களை அக்கம் பக்கம் பிராமணாலயத்தில் செஞ்சு கொடுத்து அதில் வர வருமானத்தில் குடும்பத்தை ஓட்டின்னு இருந்தார். பெரிய வசதி வாய்ப்புகள் ஒன்றும் கிடையாது. ஈவன் கட்டிக்கிற துணிமணி கூட பார்த்தோம்னா ஒரு சின்ன ட்ரங்கு போட்டி ரெண்டே ரெண்டு 9 கஜம் புடவை தான். அதுவும் ஓரளவு கந்தல் கிழிச்சலாகத்தான் இருக்கும். அந்த பாட்டிக்கு நித்தமும் என்னென்னா, நம்ம பெரியவா தங்கியிருக்கிற இடத்துல வந்து சாணி போட்டு மெழுகி கோலம் போட்டு அழகு பார்க்குற ஒரு வழக்கம் உண்டு. ஏன்னா பெரியவாளுடைய அதீத பக்தை அந்த பாட்டி, செல்லம்மா பாட்டி. புரியுறதா?
பெரியவாளுக்கும் அந்த பாட்டி மேலே ஒரு அலாதி பிரியம் உண்டு, அம்மா மாதிரி. அந்த பாட்டி வரல அப்படின்னா தன்னுடைய கைங்கரியம் செய்கிறவளை கூப்பிட்டு அந்த பாட்டி இன்னைக்கு வரலையே, போய் பார்த்துட்டு வா, உடம்பு சரியில்லையா என்ன அப்படின்னு கேட்குற அளவுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரியான ஒரு பாச பிணைப்பு ரெண்டு பேருக்கும் உண்டு. அந்த மாதிரி சமயத்தில் நம்ம பெரியவாளை பார்க்க வரும்போது பக்தர் ஒருவர் ஒரு மூட்டை அரிசி குருணையும் ஒரு 20-25 கிலோ நாட்டு சர்க்கரையும் கொடுத்துட்டு போட்டார். இதை பெரியவா என்ன பண்ணுறது, அந்த பாட்டியை கூப்பிட்டு, செல்லம்மா பாட்டியை கூப்பிட்டு, இந்த அரிசி குருணை இவ்வளோ வச்சுன்னு நான் என்ன பண்ண முடியாது, இதையும் இந்த வெள்ளை சர்க்கரையும் கையில் எடுத்துக்கோ, காஞ்சிபுரத்தில் எங்கெங்கெல்லாம் எறும்பு புத்துக்கள் இருக்கோ அங்கங்கெல்லாம் ஒவ்வொரு ஆழாக்கு வீதம் நீ போட்டுடு அப்படின்னு. பாட்டிக்கு பரம சந்தோஷம். ஆகா, பெரியவா தன்னுடைய வாயாலேயே இந்த உத்தரவு போட்டிருக்கா, நம்ம கண்டிப்பாக செஞ்சாகணும்னு சொல்லி ரொம்ப சந்தோஷத்தோட ஒவ்வொரு இடத்துலையும் போய் போட்டிருக்கா. அதாவது எறும்பு புத்து அப்படிங்கிறது நம்ம தேடினோடனே கிடைக்கூடாது. எப்பயாவது ஏதாவது ஒரு இடத்துல தான் சார சாரையாக இருக்கும். திடீர்னு பார்த்தோம்னா அடுத்த ஒரு மணி நேரத்தில் அங்கேருந்து மறைஞ்சிடும். இருந்தும் நம்ம பெரியவாளுடைய கருணையோ என்னவோ, காமாட்சி கருணையோ என்னவோ, இந்த பாட்டிக்கு பல எறும்பு புத்துக்கள் தெரிஞ்சிருக்கு. அரிசி குருணையும் அந்த நாட்டு சர்க்கரையும் அதுக்கெல்லாம் போட்டிருக்கார். கிட்டத்தட்ட 1-1.5 மாதம் ஆயிருக்கு அதை முடிக்கிறதுக்கு. முடிச்சுட்டு வந்து பெரியவா நீங்கள் சொன்னதை நான் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொன்னோடனே பெரியவாளுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். உடனே ஸ்ரீமடத்தில் தன்னோட கைங்கரியம் பண்ண பாலு மாமாவை கூப்பிட்டு ஒரு பெரிய திரி, ஒரு 20-30 மீட்டர் அளவுக்கு இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தாம்புக்கீரை சுற்றுற மாதிரி பெரிய வடமாக சுற்றி கையில் ஒரு டின் எண்ணெய் ரெண்டத்தையும் எடுத்துன்னு வர சொல்லி அந்த பாட்டியாத்திரை கொண்டு போய் வச்சுடுன்னு சொல்லிட்டு செல்லம்மா பாட்டிகிட்ட சொல்லியிருக்கார். உன்னால் முடிஞ்ச அளவு இதுலேருந்து இந்த நெய் தீபம் நெய் எடுத்துக்கோ, திரி கொடுத்துருக்கேன், 2-3 விளக்கு 2-3 விளக்கு, ரொம்ப நீ வயசானவ ரொம்ப சிரமப்பட வேண்டாம், உன்னால் முடிஞ்ச அளவு தீபங்களை நீங்கள் கோயில்களுக்கு போடு காஞ்சிபுரத்தில் உள்ள அப்படின்னா பாட்டிக்கு இன்னும் சந்தோஷம். ஆகா, ஒரு வேளை கொடுத்து முடிச்சிட்டு வந்தோம், அடுத்த வேளையும் நமக்கு பெரியவா தரா அப்படின்னு சொல்லி சிறை மேற்கொண்டு அதையும் செஞ்சு முடிக்கிறார். இது ஒரு 1-1.5 மாதம் ஆயிருக்கு. இதுவும் அப்போ ஒரு நாள் அனுஷத்தின்னைக்கு நார்மலாகவே கூட்டம் இருக்கும். அனுஷத்தின்னைக்கு கூட்டம் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா நம்ம பெரியவருடைய ஜென்ம நட்சத்திரம் அனுஷம். அந்த மாதிரி பார்க்க வந்தப்ப அந்த காலத்தில் வில்வண்டி கட்டிண்டு வந்தாலே அவ பெரிய இடத்துக்காரான பெரிய ஜமீன்தார், பொடோடபமா பஞ்சகச்சம் கட்டு குடுமி. பஞ்சகச்சம்னா பட்டு பட்டு வேஷ்டியில் பஞ்சகச்சம், பட்டு அங்கவஸ்திரம், 10 விரல்ல மோதிரம், செயின், டாலர் செயின் பெருசா, கவர்னர் மாலேம்பா அதெல்லாம் போட்டுண்டு வந்து பெரியவாளை நமஸ்கரிச்சுட்டு பெரியவாளுக்காக வாங்கிட்டு வந்த ஆப்பிள் ஆரஞ்செல்லாம் தட்டில் வச்சுட்டு, பெரியவா நான் சகசிர போஜனம் பண்ணி வச்சுட்டு வந்திருக்கேன், ஒரு 1000 தீபம் போட சொல்லி எண்ணெய் வாங்கி கொடுத்து வந்திருக்கேன் பெரியவா, எல்லாம் உங்களால் தான் அப்படின்னு சொல்லியிருக்கார். பெரியவா அதை கண்டுக்கவே இல்லை. இவருக்கு தூக்கி வாரி போட்டிருக்கு, என்னடா நம்ம இவ்வளோ செஞ்சுட்டு வந்திருக்கோம், பெரியவா நம்ம சொன்னதை காதுலையே போட்டுக்கலையே. அடுத்த 2 நிமிஷம் கழித்து பெரியவா அந்த ஜமீன்தார்ட்ட சொல்லியிருக்கார், நீ சகசிர போஜனம் பண்ணி வச்சிருக்கலாம், ஆனால் அதை விட அதிகமாக கிட்டத்தட்ட லட்சம் பேருக்கு உணவளித்த ஒரு பாட்டி இங்கே இருக்கா. நீ 1000 தீபம் போட சொல்லியிருக்கேன்னு சொன்ன, உன் கையால் ஒரு தீபமும் போடலை, அதுக்கு வேணா நீ உதவிகள் செஞ்சிருப்ப, ஆனால் தன் கையாலேயே மிகுந்த பக்தி சிரத்தையோட லட்ச தீபம் போட்ட பாட்டியும் இருக்கா அப்படின்னு சொன்னோடனே இவருக்கு மூஞ்சியில் அடித்தா மாதிரி ஆயிடும். யார்? அந்த ஜமீன்தாருக்கு பார்க்கணும்னு ஆசை வந்துடுது. உடனே பாலுமாமாவை கூப்பிட்டு பெரியவா அந்த செல்லம்மா பாட்டியை கூப்பிட்டுன்னு வர சொல்லியிருக்கார். ஒடுங்கின தேகம் 9 கஜம் புடவை கந்தலும் கிழிச்சலுமா அங்கங்கே தெரியுது. கட்டின்னு வந்து பெரியவாளை நமஸ்காரம் பண்ணி நிற்கும் போது, பார் இந்த பாட்டி தான் உன்னை விட வசதியாக எல்லாம் செஞ்சிருக்கா, லட்சோப லட்சம் ஜீவனாடிகளுக்கு உணவளிச்சிருக்கா, லட்ச தீபத்துக்கு மேலே தான் கையால் பக்தி ஸ்ரத்தையாக போட்டிருக்கா. வந்த ஜமீன்தாருக்கு ஒரு மாதிரி ஆயிடுத்து. ஏன்னா அவர் நினச்சது தன்னை விட ஒரு மிகப்பெரிய ஜமீன்தாராக இருக்கும், அவள் தான் வந்து நிற்க போகிறா அப்படின்னு நினச்சா. ஆனால் அவர் நினச்சதுக்கு எதிர்மாறா இந்த மாதிரி ஒரு பாட்டி வந்து நின்று இருக்கா. அப்போ பெரியவா சொல்லியிருக்கா, நீ சகசிர போஜனம் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லியிருக்க. ஆனால் இந்த பாட்டி இந்த உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் உயிர் நாடி உண்டு. மனுஷனாக இருந்தாலும் சரி, விலங்குகளாக இருந்தாலும் சரி, ஈவன் பிபீலிகம் அதுக்கு கூட உயிர் நாடி உயிர் ஜாதி உண்டு. பிபீலியம் அப்படின்னு சொன்னால் எறும்பு.
அந்த எறும்புக்கும் உயிர் உண்டு, அதுக்கும் வா போஜனம் போட்டிருக்கா. அதே மாதிரி தான் கையால் லட்ச தீபம் இந்த எல்லா கோயிலுக்கும் ஏற்றிருக்கா அப்படின்னு சொன்ன உடனே அப்போ தான் அந்த வந்திருந்தார் இல்லையா ஜமீன்தார், அவர் உடனே சாஷ்டாங்கமாக காலில் விழுந்துட்டார். பெரியவா காலில் விழுந்து, நான் தவறு செஞ்சுட்டேன் பெரியவா, என்னுடைய அகந்தையினால் அகந்தை செருக்கினால் பேசிவிட்டேன், என்னை மன்னிச்சுக்கோங்கோ, இதெல்லாம் நான் இனிமே செஞ்சாலும் சொல்லிக்க மாட்டேன், கண்டிப்பாக என்னுடைய அகந்தையை நீங்கள் அடக்கிட்டு. பெரியவா அம்மா மாதிரி, காமாட்சி அம்மா தான் பெரியவா. தான் குழந்தைய அம்மா எவ்வளவு கடிஞ்சின்றாலும் உடனே பக்கத்தில் கூப்பிட்டு உச்சி முகர்ந்து தடவி கொடுக்குற வழக்கம் உண்டு இல்லையா? அந்த மாதிரி பெரியபாவும் அந்த ஜமீன்தாரை கூப்பிட்டு, அதெல்லாம் கவலைப்படாத, இந்த மாதிரியும் உலகத்தில் இருக்கா அப்படிங்கிறத உனக்கு காட்டுறதுக்காகத்தான் இதை செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் கையாலேயே ஒரு உத்ராட்ச மாலை, கொஞ்சம் புஷ்பம், 2-3 பழங்களை கொடுத்து ஆசீர்வதித்து அனுப்பிச்சிருக்கார். பாருங்க, ஒரு சிறிய நிகழ்ச்சியின் மூலம் வாழ்க்கையில் நம்ம அகந்தையாக இருக்கக்கூடாது, நம்மளை விட பெரியவா யாரும் கிடையாது அப்படிங்கிற ஒரு நினைப்பு இருக்கக்கூடாதுங்கிறத இந்த ஒரு இதில் உணர்த்தி பெரியவா எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி செஞ்சு கொடுத்துருக்கார். புரியுறதா? இந்த மாதிரி பல நிகழ்ச்சிகள் மற்றும் அற்புதங்கள் பெரியவா இன்னைக்கு வரைக்கும் செஞ்சுட்டு வரா. அடுத்த வியாழக்கிழமை இன்னொரு நிகழ்ச்சி இல்லைன்னா அற்புதத்தை உங்களோட பகிர்ந்துக்கலான்னு இருக்கேன். சரியா? ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. எல்லாருக்கும் நமஸ்காரம்.